உங்களை தொலைச்சிருவோம். என்ன தொலைச்சிருவாங்களா? இன்னைக்கு பள்ளியாச கட்டிட்டீங்களோ, தொழுதுட்டு இருக்கிறீங்களோ, மண்டைய போட்டா எங்கள்கிட்ட தானே வரணும். எப்படி மூத்தா போயில்ல எச்சரிக்கை எப்படி வர்றது? மக்களை பயம் காட்டுறது. மூத்தா போயிட்டு என்ன அடக்குறதுக்கு எங்க கபுர்ஸ்தானுக்கு தானே வரணும், அப்ப பாத்துக்கிறோம் வாங்க, அப்ப அனாதையா கிடக்க விடுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி இங்க உள்ள ஜமாத்துல உள்ள பிரமுகர்கள் இங்க உள்ள மக்களை மிரட்டுவதாக என்ன செய்யறாங்க? சில தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கிறது. ஜமாத்தார்களுக்கு சொல்லிக் கொள்றோம், தெளிவா சொல்லிக் கொள்றோம். இந்த காவல்துறை அதிகாரிகள் சொல்றோம், இங்க உள்ள காவல்துறை அதிகாரிகள் ஜனநாயக நாட்டில் வழங்கின உரிமைக்கு மாத்தமாக எவன் அரசியல் கட்சிக்காரன் சொல்றான், முக்கிய பிரமுகர் சொல்றான், பெரிய தலப்பா வச்சுட்டு சொல்றான், பெரிய பிரமுகர் சொல்றான்னு சொல்லி நம்முடைய உரிமைகளை மறுக்கக்கூடிய வகையில இந்த பகுதியில் உள்ள அதிகாரிகள் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக எங்களுக்கு தகவல் வருது. தௌஹீத் ஜமாஅத்னா ஏதோ ஒரு கிள்ளுக்கிற மாதிரி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு எஸ் எம் எஸ் ஒரு லட்சம் பேரை திரட்டக்கூடிய ஒரு ஜமாத் இது. நோட்டீஸ் இல்லாம போஸ்டர் இல்லாம கொள்கை அடிப்படையில வார்த்தெடுக்கப்பட்ட ஒரு ஜமாத்து. பத்து லட்சம் பேரை இந்த நாட்டிலே ஒரே ஒரு இயக்கம் தான் திரட்டி காட்டுகிறது, தௌஹீத் ஜமாஅத் மட்டும்தான். மூவாயிரத்துக்கு மேற்பட்ட சிறை சென்று எட்டாயிரம் பேருக்கு மேல சிறை, ஒவ்வொரு சிறை மத்திய சிறையிலையும் சிறைக்கு செல்வதற்காக ஆண்களும் பெண்களுமாக போட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஜமாத்து. என்னமோ இந்த போலீஸ்காரங்க என்னமோ நீங்க அந்த கோர்ட்ல ஹைகோர்ட்ல நடந்துக்கிட்டாங்கல்ல, அந்த மாதிரி எங்களை கிள்ளுக்கிறன்னு நினைச்சீங்கன்னு வைங்க, நாங்க இறங்க அடக்க முடியாது. தெளிவா சட்டத்துக்கு உட்பட்டு நீங்க நடவடிக்கை எடுக்கணும். நீங்க காவல்துறை என்று சொன்னா உங்களுக்குன்னு ஒரு ரூல் இருக்கிறது. உங்க இஷ்டப்படி நடக்கிறதுக்கு இந்த உடுப்பு உங்களுக்கு தரல, உங்களுக்கு அதிகாரம் வந்து உங்களை பார்த்து பயந்துக்கிட்டு நாங்க உங்களுக்கு அதிகாரம் தரல. நீங்க எத்தனை பேர் இருப்பீங்க? நாங்கள் உங்களுக்கு தர்ற மரியாதை, நீங்கள் சட்டத்தை காப்பாற்ற வந்திருக்கிறீங்க, நீங்கள் அரசியல் சாசனத்தை பேண வந்திருக்கிறீங்க, எங்களுடைய உரிமைகளை காத்து தருவீங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு இந்த மக்கள், உலகத்தில் உள்ள மக்கள், நாட்டில் உள்ள மக்கள் மரியாதை தர்றாங்க. இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு சட்டப்படி எங்களுக்கு பேச்சுரிமையா, அவனுக்குள்ள உரிமை எங்களுக்கு வேணும்.
உணர்வு முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் ஒன் தமிழ் வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
பதிமூன்று ஆண்டு கால.
செய்திகளின் நடுநிலை.
நீ வந்து பெரியார் போய் கோயிலுக்கு முன்னாடி போயிட்டு பேசினார், அதை தடுத்தியா நீ? ஓதுவார்கள் ஓதுவார்கள் ஐயர்கள் ஓதுவார் ஓதுவார்கள் கேஸ் போட விட்டு சிதம்பரம் நடராஜ கோயில் பறிச்சு விட்டாங்களே, அது போய் தடுக்க முடிஞ்சா? ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னாடி பெரியார் சிலையை கொண்டு வச்சாங்களே, அதை தடுக்க முடிஞ்சா? அப்ப என்னது, அவன் ஸ்ரீரங்கம் கோயில்ல வழிபடுற அவனுக்கு உரிமைன்னு சொன்னா பெரியார மதிக்கிறது இவனுடைய உரிமை. அதை ஏன் உன் கோயிலுக்குள்ளே அவனை வச்சுட்டான், ரோட்ல அவனை வச்சிருக்கிறான் அப்படின்னு கேட்கறது கவர்மெண்ட். அப்ப அந்த உரிமை எங்களுக்கு கிடையாதா? ஊர் ஊரா போய் இவரா பெரியார் போய் எல்லாத்தையும் பேசினார, அவரெல்லாம் தடுத்தீங்களா நீங்க? அப்ப எங்க மக்கள் வந்து வரதட்சணை வாங்குறாங்க, அநியாயம் பண்றாங்க, மதத்தின் பெயரால சுரண்டுறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க, தாயத்து தட்டு பில்லி சூனியன்னு சொல்லி மக்களை பிராடு பண்றாங்க. எங்க மக்களை விழிப்படைய செய்வதற்காக நாங்கள் பிரச்சாரம் செய்ய வந்தால் அதுக்கு அனுமதி தர்றதை விட்டுப்புட்டு மிரட்டுவதும் வேற வழக்கு போட்டுருவோங்கிறது, அங்க போங்கிறது இங்க போங்கிறது, இது மாதிரி செஞ்சீங்கன்னு வைங்க, இந்த ராமநாதபுரம் குறிப்பா புதுமடத்தை மையமாக வைத்து நாங்க சென்னையில போராட்டம் பண்ண தயங்க மாட்டோம். இப்ப அதிக இந்த உள்ளூர் ஜமாத்துக்கு சொல்றேன், எங்கள்ல ஒரு ஆள் மூத்தா போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அடக்க விட மாட்டீங்களா? சேலஞ்சா எடுத்துக்கிறோமா? அடே, ஒரு மனுஷன் இறந்து போன பிறகு அடக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா உங்க எது என்ன, உனக்கு என்ன செக்ஷன் தெரியுமா? முதல்ல இறந்து போன உசுரோட இருக்கிறவன வேண்டாம், நீ என்ன வேண்டாலும் பண்ணலாம். பாடியை அடக்கம் செய்ய மறுத்தால் உங்களுடைய போட்டுருவாங்க. ஞாபகம் வச்சுக்க. முத்தவள்ளி எல்லாம் அஜர்த்தும் சேர்ந்து போகணும். கம்ப்ளைண்ட் நாங்க கொடுக்கிற பொறுத்து தான் இருக்குது. நாங்க எங்க கம்ப்ளைண்ட்ல வந்து சாதாரண மக்களை கொடுக்க மாட்டோம். தடுத்தீர்களேயானால் அந்த கம்ப்ளைண்ட் வழக்கெல்லாம் யார் மேல, யார் தூண்டுறீங்களோ, யார் எய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த அஜர்த்துமார்களும் அந்த முத்தவள்ளிகள் மேலையும் வழக்கையும் போடுவோம். இந்த ஜனாசா இறந்து போன பாடியை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வச்சிருவோம். என்ன செய்வீங்க? எத்தனை நாளைக்கு வச்சிருப்பீங்க பார்ப்போம். இறந்து போன ஆளு ஜனாசா கொண்டு போய் ஸ்டேஷன் வாசல்ல வச்சா என்ன ஆகும்? நடு ரோட்ல வச்சா என்ன பண்ணுவ? உசுரோட இருந்து தடியடி பண்ணுவேன். செத்து போனது என்ன பண்ணுவ? துப்பாக்கி நடத்துவியா? அவனை போய் அடிப்பியா? ராணுவ பாதுகாப்போடு கொண்டு நீ அடக்கி ஆகணும். அது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜனாசாவுக்கு யாரும் ஜனாசா அடக்க பயப்படவே செய்யாதீங்க. யாராவது மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா எல்லாம் நம்ம மாவட்ட மக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்ப டிக்ளேர் பண்றோம், பொதுமடத்தில் ஒரு ஜனாசா விழுந்தால், ஒரு மனிதர் இறந்தால் அந்த எஸ் எம் எஸ் பிறகு அனைவரும் குழுமுவீர்களா? வருவோம். நீ வா, ஊரையே திரட்டு, உன் போலீஸ் ரிசர்வ் படையெல்லாம் கொண்டு வா, இந்த பாடி அடக்கிறதுக்கு என்னன்னு பாத்துருவோம் என்று சேலஞ்சா எடுத்து எத்தனை ஊர்ல செஞ்சு காட்டிருக்கிறோம். காரைக்கால் மாதிரி தான் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டிக்கிட்டு போய் தன்னால கேட்டு துறக்கும். போலீஸே வந்து திறந்து விடுவாரு, ஆர்டிஓ வந்து திறந்து விடுவார், கலெக்டரை வர வைப்போம். அதனால இறந்து போனவனுடைய உடல் அடக்க மாட்டோங்கிற அளவுக்கு எல்லாம் மிரட்டினீங்கன்னு சொன்னா அது எனக்கு ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? நீ இப்படி எல்லாம் மிரட்டியப்பா, சரி இந்த ஊர்ல எவ்வளவு அநியாயம் பண்றான் அவனெல்லாம் மிரட்டி பாத்தியா? குடிகாரன் இருக்கான்ல, குடிகாரர்களை நாங்கள் அடக்க மாட்டோம் சொல்லு பாப்போம். நீ உண்மையிலே நீ சுன்னத் ஜமாத்தா இருந்தா, நீ மார்க்கத்துக்கு செய்யற ஆளா இருந்தா நீ என்ன செய்யணும்? குடிகாரனுக்கு ஜனாசா அடக்கம் செய்ய மாட்டேன்னு சொல்லு பாப்போம். எப்படி சொல்லுவ? பாதி பேர் குடியார நிர்வாகி வச்சிட்டு இருப்பிய நீ, எப்படி உனக்கு சொல்ல முடியும்? ஊருக்கு மத்தியில விபச்சாரி பாட்டி வச்சிட்டு இருப்பானே அவன் அடக்க மாட்டேன்னு சொல்லுவியா? நீ வட்டி வாங்குறவன் அடக்க மாட்டேன்னு சொல்லுவியா? பள்ளி வாசல் உட்கார்ந்து வரதட்சணை வாங்கியால் பாத்தியா ஓனர் அஜர்த்து அவர் மூத்தவன் அடக்க மாட்டேன்னு சொல்லுவியா? அட இஸ்லாத்துக்கு எதிராக டிக்ளேர் பண்ணிக்கிட்டு செயல்பட்டு இருக்கிறான் அவனையும் அடக்குவீங்க. குர்ஆன் படி நடங்க, நபிகள் நாயகம் சொன்னபடி நடங்க, மூட நம்பிக்கையை விடுங்க என்று சொன்னால் எங்களை அடக்க மாட்டீங்களா? எங்களுக்கு அதுல பங்கு இருக்கு, ஒவ்வொரு முஸ்லிமுக்கு பங்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் பல நீதிமன்றங்கள்ல வழக்கு நடந்திருக்கிறது. இது என்னமோ நேத்து தௌஹீத் ஜமாஅத் நடக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த வழக்கு நானூறு ஆண்டு காலமாக இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
நானூறு ஆண்டுகளாக அகலதீஸ் என்கிற ஜமாத்தின் மூலமாக பல பிரச்சனைகள் சந்தித்து அலகாபாத் ஹைகோர்ட், சென்னை ஹைகோர்ட்ல எல்லாம் தீர்ப்புகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஹைகோர்ட்ல தீர்ப்பு அளித்தால் அரசியல் சட்டம் மாதிரி அது. அந்த தீர்ப்பு தமிழ்நாட்டை கட்டுப்படுத்தும். ஒரு ஒரு ஹைகோர்ட்ல தீர்ப்பளிக்கப்பட்டால் அரசியல் சட்டத்தில் என்ன இருக்கிறதோ அந்த மரியாதை அதுக்கு இருக்கிறது. அந்த தீர்ப்புகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? எந்த பள்ளி வாசல்லையும் அவன் நீதிபதிக்கு தெரியுது பாருங்க, நீதிபதிக்கு தெரியுது, சுன்னத் ஜமாஅத் ஆலிமுக்கு தெரியல. ஏழு வருஷம் படிச்சவர் நீதிபதி சொல்றாரு, இஸ்லாத்தில் தீண்டாமை கிடையாது. அவருக்கு நீதிபதி தீர்ப்பு இருக்குங்க, ஹைகோர்ட் உங்களுக்கு காப்பி வேண்டாம் அனுப்பி வைக்கிறேன். ஹைகோர்ட் தீர்ப்பு, இஸ்லாத்தில் தீண்டாமை கிடையாது, இறைவனுக்கு முன் அனைவரும் சமம் என்பது இஸ்லாத்தினுடைய கொள்கை. அதனால் பள்ளிவாசல்ல யாரும் வரலாம் யாரும் வரக்கூடாது என்று சொல்ற அதிகாரம் ஒருத்தருக்கும் கிடையாது. வெறும் நிர்வாகம் தான் அவர்கள் பண்ணலாமே தவிர யார் வேண்டாலும் அவர்கள் விரும்புகிற பிரகாரம் அடுத்தவருக்கு இடைஞ்சல் தராத வகையில வழிபாடு நடத்தக்கூடிய உரிமை எல்லா பள்ளிகள்லையும் எல்லா முஸ்லீமுக்கும் இருக்குன்னு சொல்லிவிட்டு தெளிவா சொல்றான். ஷியா பள்ளியில் கூட சுன்னத் ஜமாத்துக்காரன் போய் தொழ உரிமை இருக்கிறது, சுன்னத் ஜமாத்து பள்ளியில் கூட ஷியாக்காரன் போய் தொழ உரிமை இருக்கிறது. வேற வேற மதங்கள்ல தான் நீ வரக்கூடாது, நீ அவ்வளவு தூரத்துக்கு தான் வரணும், நீ இவ்வளவு தூரத்துக்கு தான் வரணும், நீ கர்ப்ப கிரகரைக்கு வரணும் இருக்கும். இஸ்லாத்தில் அது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் இஸ்லாத்துடைய கான்செப்டை கரைச்சு குடிச்சுட்டு அந்த நீதிபதி தீர்ப்பளிக்கிறான். எப்படி? பள்ளி வாசல் தடுக்க முடியாது, ஜனாசாவில் தடுக்க முடியாது, அடக்கம் செய்ய தடுக்க முடியாது, ஊர் நீக்கம் செய்ய முடியாது என்றெல்லாம் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அநேகமா ரெண்டு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம மதுரை ஹைகோர்ட் பிரான்ச், தமிழ்நாடுடைய ஹைகோர்ட்டுடைய கீழே இருக்கிற மதுரை மதுரை பிரான்ச்சில் சொல்லி இருக்கிறாங்க, ஊர் நீக்கம் சமூக பகிஷ்காரம் என்றெல்லாம் சொல்வதை காவல்துறையினர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை ஒடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மனித உரிமை மீறல் வழக்கு அவர்கள் மீது தொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நம்ம ஹைகோர்ட் தீர்ப்பளிச்சிருக்குது. போலீசார் வந்து ஜனநாயக உரிமைக்கு எதிராக அதிகமான பேரு மிரட்டுறாங்கிறதுக்காக வேண்டி நாங்க ஊரு கொஞ்சம் பேருக்கு நினைச்சுக்கிட்டு அடக்க பாத்தீங்கன்னு சொன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். தௌஹீத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய அதிகாரிகளை எல்லாம் கோர்ட்ல வச்சு சட்டையை கழட்டி இருக்கிறோம். சட்டத்தின்படி என்னென்ன செய்யணுமோ அவளையும் செஞ்சிருவோம். ஏழு ஊர்ல கேச போட்டு விட்டோம்னு வைங்க, நீங்க வேலை பார்க்க இயலாது. நாங்க கேஸ் ஒழுங்கான கேஸ் தான் போடுவோம். எங்களுடைய பேச்சுரிமை மருத்துவக்குரிய ஆதாரங்களை திரட்டுவோம். ஒரு ஆளை இறந்து போய் அடக்கம் செய்யறதுக்கு நீங்க ஒத்துழைக்க நாங்க அடக்கிட்டு போயிருவோம். ஆனால் அதுல நீங்க எப்படி நடந்து கொண்டீங்க என்பது நாங்க ரெக்கார்ட் பண்ணுவோம். அதனால எந்த ஊருக்கு போனாலும் சரி பெரும்பான்மைக்கு சார்பா இருப்போம், சிறுபான்மைக்கு சார்பா இருக்க மாட்டோம்னு நினைக்காதீங்க. சிறுபான்மைக்கு தான் போலீஸ், பெரும்பான்மை இஷ்டப்படி நடக்கிறவங்க போலீஸ் என்னத்துக்கு அவனே பார்த்துட்டு போயிருவானே. ஒவ்வொரு ஊர்லயும் பெரும்பான்மையா இருக்கிறவன் சிறுபான்மை மக்களை அடைக்கிற கூடாதுங்கிறது தான் உங்களை கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் இந்த உரிமை கொடுங்க. பத்து பேர் இருக்கிறானா அவன் உரிமையை காப்பாத்துறவங்க வேலை, ஐம்பது பேர் இருக்கிறானா அதை காப்பாத்தி கொடுக்குறவங்க வேலை. இதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கும் சொல்லிக் கொண்டு இன்னொரு தகவலை இந்த ஜமாத்துக்கு சொல்றேன். இப்ப நாங்க மதுஹப் இல்லைங்கிறோம்.
நாங்க தர்கா இல்லைங்கிறோம், நாங்க தாயத்து தட்டு இல்லைங்கிறோம், நாங்க கத்தம்பாத்தியா இல்லைங்கிறோம். நாங்க சொல்ற மாதிரியே தான் சவுதி அரேபிய அரசாங்கமும் சொல்லுது. சவுதியில மதுஹப் இருக்குதா? சவுதியில தர்கா இருக்குதா? சவுதியில தாயத்தட்டு இருக்குதா? அவன் தான் பள்ளி காபத்துல்லா நிர்வாகம் பண்றான். அப்ப நீ என்ன பண்ணனு? நீ எங்க பள்ளிக்கு நீ வரக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி உங்க பள்ளிக்கு யாரும் ஹஜ்ஜுக்கு போகாத டிக்ளேர் பண்ணு. எங்க பள்ளிக்கு நீ ஏன் வர்ற? அடே, மக்காவுல இருக்கிற பள்ளி எங்க பள்ளியிலப்பா? மக்காவுல இருக்கிற பள்ளியில வந்து மதுஹபு கிடையாது. மக்காவுல இருக்கிற பள்ளியில பொம்பளை தடுக்க மாட்டேங்கிறான். பொம்பளை இருந்தா ஹஜ்ஜுக்கு போறாங்க. நீ இந்த பள்ளிக்கு விட மாட்டேங்கிற, அந்த பள்ளிக்கு பொம்பளை வர்றாங்க. எந்த பள்ளிக்கு? சாதாரண நீ கட்டின பள்ளிக்கு வந்து விட மாட்டேங்கிற. இப்ராஹிம் நபி கட்டின பள்ளி வாசல்ல விடுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டின மஸ்ஜித் நபவியில பெண்களை அனுமதிக்கிறான். நீ என்ன பண்ற? பள்ளிவாசல் விட மாட்டேங்கிற. அப்ப அது எங்க எங்க கொள்கை இருக்குது? மக்காவில நாங்க சொல்ற மாதிரி தான் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. மதீனாவுல நாங்க சொல்ற மாதிரி தான் நடக்குது. நீ என்ன பண்ணணும்? ஆ, அந்த பள்ளி வா, அந்த பள்ளி யாரும் போவாதீங்க, நம்ம நம்ம பள்ளிக்கு அவங்க வரக்கூடாதுல்ல, ஆனா அவங்க பள்ளிக்கு யாரும் போவாதீங்க, ஹஜ்ஜி செய்யறது ஹராமு, ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு போவாதீங்க, நம்மள சுன்னத் ஜமாத் ஆளுக்க, அவங்க எல்லாம் சுன்னத் ஜமாத் இல்ல யாரு அப்படின்னு சொல்லுவியா நீ? அப்போ உன்னை அனுமதிக்கிறானா இல்லையா? உலகத்துல அம்புட்டு போயிலும் ஹஜ்ஜி பண்ணிட்டு வர்ற. அவன் யாராவது தடுத்தானா? போடு போட்டானா? நீ வரக்கூடாது நீ வரக்கூடாது சொன்னானா? அந்த அறிவு உங்களுக்கு இல்ல. நாங்களே எங்களுக்கு எவ்வளவு பள்ளிவாசல், இருநூறு பள்ளிவாசல் எங்க நிர்வாகத்தில் இருக்கிறது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்துடைய நிர்வாகத்தின் கீழே இருநூறு பள்ளிவாசல் இருக்கிறது. எந்த பள்ளியில யாரையும் தடுக்கிறோமா? நீ தடுக்கிறோமா? நாங்க தடுக்கிறோம். நீ அழகா தொழுதுட்டு போ, உன் மறுபடி தொழுதுட்டு போ, நாங்க தடுக்க மாட்டோம். அப்ப பள்ளிவாசல் நிர்வகிக்கிறத நம்ம வேலையே தவிர உரிமையாளர் நம்ம கிடையாது. இந்த அடிப்படையை வழங்கி கொண்டு ஜமாத்தார்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஜமாத்தார் மேல எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை. இந்த கடுமையா நாங்க சொல்வதற்கு காரணம் நீங்க திருந்தணுங்கிறதுக்கு தான், நீங்களும் மறுமையில வெற்றி பெறணுங்கிறதுக்கு தான். இதை சொல்றதுனால எங்களுக்கு என்ன லாபம்? ஏதாவது காசு கிடைக்குமா? பதவி கிடைக்குமா? மூழுது ஓதுனா லாபம் கிடைக்கும், மீளாதுக்கு ரூபா வாங்கினா லாபம் கிடைக்கும். நீங்க செய்யறதெல்லாம் நாங்க ஆதரிச்சா எங்களுக்கு பணம் கிடைக்குமா? அதெல்லாம் இல்லைன்னா கிடைக்குமா? இந்த கத்திட்டு போனா உண்மை கிடைக்காது, மறுமையில தான் கிடைக்கும். இந்த உலகத்தில் உண்மை எங்களுக்கு கிடையாது. அப்ப நாங்க ஏன் இதை சொல்றோம்? எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளா இருக்க இந்த சகோதரர்கள் முஸ்லீமா இருக்கிறீங்க, எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்துக்கு போயிடக்கூடாது. இந்த தப்பான வழிகாட்டல் பண்ணக்கூடிய ஆள் நம்பி ஏமாந்து போய் இந்த உலகத்துல நிர்வாகம் பண்ணலாம், ஆட்டம் போடலாம், மறுமையில் அல்லாஹ் கேட்பான். இந்த ஒரு பயத்தை உண்டாக்குறதுக்காகத்தான் நாங்க ஊர் ஊரா போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த கூட்டத்தை எல்லாம் பாருங்க, பொய்யா இருந்தா மூட்டு மக்கள் சிந்திக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இளைஞர்கள், எல்லாம் படித்தவர்கள், எல்லாம் சிந்திக்கக்கூடியவர்கள். நீங்க தான் அந்த பத்தாவது நூற்றாண்டுல உட்கார்ந்து கற்காலத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. எல்லாம் உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி மக்கள் எல்லாம் விளங்கி வர்றார்கள் என்பதெல்லாம் கவனத்தில் கொண்டு எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஜமாத் தௌஹீத் ஜமாத் என்பதை புரிந்து கொண்டு இதுக்கு நான் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.